ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இதயத்தின் குரல் உனது குரல். இறைவா, எங்களது பக்தியின் வெளிப்பாடுகளில் உனது குரலின் எதிரொலியை நாங்கள் கேட்கிறோம். உனது மறைவால் எங்களை தண்டிக்க எமது கடந்த கால வினை பயனிலோ அல்லது எமது அமைதியின்மையிலோ காரணம் தேடாதே. நாங்கள் உன் குழந்தைகளை தவிர வேறொருவரும் இல்லை என்பதால் எங்களிடம் வருவாய். உன் தரிசனத்தை கோருகிறோம். உன்னுடனான இன்றைய எமது இறை தொடர்பு உனது நித்திய வாழ்வினுள் எம்மை வழிநடத்த வாழ்க்கை பாதையின் மீது ஒரு கலங்கரை விளக்காக இருக்கட்டும். எம் பிரானே, இறைவா, தெய்வ தந்தையே, எமது நாளை உனது வருகையின் மகிமையினால் மகுடம் சூட்டு. அதனால் உலக உணர்வில் கிட்டத்தட்ட முழுமையான ஈடுபாட்டில் கழிக்கப்பட்ட ஆண்டின் மற்ற 364 நாட்களை போலன்றி உன்னுடனான இந்நாள் தனிச்சிறப்புடன் திகழட்டும். எம்பிரானே, உலக விஷயங்களுக்காக நாங்கள் அமைதியற்றவர்களாக ஆகும் அந்த நாட்களில் அந்த மனநிலையை வெறுக்கும் அளவிற்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் உன்னுடன் புதிதாக உன்மத்தமாகும் வண்ணம் உன்னை நேசிக்க தொடங்க எம்மை ஆசீர்வதிப்பாய். ஓ தெய்வீக பரமாத்மா, ஒவ்வொரு நாளும் உந்தன் உணர்வு நிலையில் வாழ எமக்கு அருள் புரிவாய். நாங்கள் உலக உணர்வு நிலைக்கு ஆட்படும் பொழுதெல்லாம் எம்மை உனக்காக ஏங்கச் செய்வாய். தீய பழக்கங்கள் எமது கவனத்தை சடப்பொருளுடன் பிணைத்து வைக்க முயலும் பொழுது எமது மனங்கள் உன்னிடம் பறந்தோடி வரும் எண்ணம் எம் வாழ்வின் போக்கை திசை திருப்புவாய். நாங்கள் உலக விஷயங்களை பற்றி கவலைப்படும் பொழுது அமைதியற்றவர்களாகிறோம். ஆனால் உன்னுடன் இருக்கையில் அமைதி அடைகிறோம். பரவச தோழமையில் நாங்கள் அனைவரும் உன்னுடன் ஒன்றாகி இருக்கிறோம். நீதான் எம் வாழ்வு, எம் அன்பு, நாங்கள் தேடும் பேரினிமை அனைத்தும் நீயே. நாங்கள் எமது அனைத்து ஆழ்ந்த பக்தியுடன் உன்னை வணங்குகிறோம். நீதான் எமது இதயங்களின் பெருந்தலைவன். எங்களிடம் உன்னை ஒப்படைப்பது உன்னை பொறுத்த விஷயம். எமது பக்தி போதுமானதாக இல்லை என்றாலும் கூட எமது நேர்மை மற்றும் உறுதி எனும் அன்பு உன்னை நெகிழ்விக்கட்டும். எம் எல்லோருக்கும் தரிசனம் தருவாய். உனது அன்பு எமது பக்தியின் சரணாலயத்தில் என்றென்றும் ஒளிரட்டும். உனது அன்பை எல்லா இதயங்களிலும் விழித்தெழ செய்ய நாங்கள் வல்லமை பெறுவோமாக. தெய்வ தந்தையே, உமது விவேகம் எனும் அருட்கொடையை தவறாக பயன்படுத்தியதால் நாங்கள் விழுந்து கிடக்கும் சபல குழியில் எங்களை விட்டு விடாதே. மீண்டும் மீண்டும் அகத்துள் மூழ்கவும் இந்த அரிய தருணத்தின் தெய்வீக பேரானந்தத்தில் மீண்டும் மீண்டும் திளைத்திருங்கள். அதனால் உங்கள் வாழ்வு முழுவதும் இத்தெய்வீக அனுபவத்தின் ஒரு தொடர் நிகழ்வாகட்டும். தெய்வீக அன்னையே, தெய்வீக தந்தையே, குறிப்பாக இந்நாளில் நாங்கள் உனது இருப்பை, உனது உணர்வு நிலையை வணங்கி வேண்டுகிறோம். உங்கள் அன்பு எமது பக்தியின் சரணாலயத்தில் ஒளிரட்டும். தெய்வ தந்தையே, உனது உணர்வு நிலை எம் மீது இறங்கட்டும். மகான்களுடன் நாங்கள் உன்னிடம் என்றென்றும் என்றென்றும் முன்னேறி வருவோமாக. ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.